யோகியதை பாரி என்ற கண்டன கூட்டம். இந்த கண்டன கூட்டத்திற்கு வரவேற்புரை ஆற்றிய திராவிடர் கழக வழக்கறிஞரணி தலைவர் அவர்களுக்கும், அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு தொடக்க உரை ஆற்றிய சமூக நீதி என்பது நீதித்துறையிலும் தேவை என்பதை வலியுறுத்தி தொடக்க உரை ஆற்றிய நம்முடைய பெரிய கவிஞர் கலிப்பூங்குன்றன் அவர்களுக்கும், அதே நேரத்தில் வழக்குக்காக 6/10/2025 செருப்பு வீச்சு நடத்தியுள்ளார்கள் என்பதை எடுத்துக்காட்டி, தமிழ்நாடு என்பது சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய மாநிலம் என்பதை பதிவு செய்த நம்முடைய மாண்புமை மேனாள் நீதிபதி, சென்னை உயர்நீதிமன்ற மேனாள் நீதிபதி ஐயா ஹரிபரந்தாமன் அவர்கள் மிக அற்புதமான ஒரு கண்டன உரையை பதிவு செய்தார்கள். அவர்களுக்கும் அதே நேரத்தில் இங்கே இணைப்புரை வழங்கிய நம்முடைய பிரின்ஸ் அவர்களுக்கும் பொருளாளர் அவர்களுக்கும் வந்து சிறப்பித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் வலைக்காட்சி
முழுவதும் இதே தலைப்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. 25 நகரங்களில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பு வீச்சு, நீதித்துறையை விரட்டும் சனாதனவாதிகளின் யோக்கியதை பாரீர் கண்டன ஆர்ப்பாட்டம் அன்று நடைபெற இருக்கிறது. தோழர்கள் அந்தந்த பகுதியிலே பங்கேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.